என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை நீ என்னவென்று செவிகொடுத்து கேட்க வேண்டும். இன்று உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை அரையும் குறையுமாக கேட்டுவிட்டு நீயாக எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. கருப்பன் என்ன எண்ணத்தோடு இந்த விஷயத்தை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன், இது உண்மையில் இத்தனை நாட்கள் உன் வாழ்க்கையில் நடக்குமா என்பதனை எல்லாம் நீ கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எண்ணி பதினோரு நாட்கள் மட்டுமே உன்னால் சரியாக நடக்க முடியும். அதன் பிறகு உன்னுடைய கால்கள் முடக்கப்படும். இது கருப்பனின் வாக்கு. அப்படியானால் என் பிள்ளை, நீ இதிலிருந்து என்ன நடக்கப் போகிறது, எதனால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நான் சொல்லித்தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் இது போன்ற ஒரு விஷயத்தை இன்று உன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் என்னவென்று யோசிக்கிறாயா? எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் நாம் என்னவென்று சொல்லி தள்ளிவிட்டு விட முடியாது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று இந்த கருப்பனிடத்திலிருந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடத்த வேண்டும், ஏது நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக உனக்கு நடத்திவிட நான் எண்ணுகின்ற இந்த நேரம் என் குழந்தை நீ எதையுமே தொலைத்து விடக்கூடாது. நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ எண்ணி பதினோரு நாட்கள் மட்டுமே என்றிருக்கும் பொழுது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் ஒவ்வொரு விதமான மனநிறைவை இங்கு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும் பொழுதெல்லாம் இதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடியவற்றை எல்லாம் என்னவென்று நீ உணரத் தொடங்கி இருந்தால் அது போதும். இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு மனநிலையில் உனக்கான மாற்றங்களை நம்பிக்கையோடு கொடுக்கும். உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று சரிபடுத்தும். இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கையை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒருவருக்கு நல்ல நேரம் என்பது எப்பொழுது என்று நீ கேட்கிறாயல்லவா?
அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த கருப்பன் நான் இருந்து விட்டாலே போதும். தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்றாலே அது உனக்கு நல்ல நேரம்தான். அடுத்த நொடி நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை, அதில் உனக்கு பதினோரு நாட்கள் உறுதியாக இருக்கிறது. அப்படியானால் கருப்பன் சொல்ல வந்த வார்த்தைகள் உனக்கானது தானே என் பிள்ளையே. அதன் பிறகு உன் நாட்கள் எப்படி இருக்கப் போகிறது, இருக்குமா இருக்காதா என்பதையும் உன் கருப்பன் உனக்கு சொல்கின்றேன். சொல்ல நினைக்கின்ற விஷயங்களையும் சொல்ல வருகின்ற வார்த்தைகளையும் கவனமாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே சரியாக உனக்கு நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அப்பனிருந்து உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர நடத்தி கொடுக்கும் காலம் இனி எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்றை நான் உனக்கு நிறைவாக கொடுக்கும் நேரம் என் பிள்ளை, எந்த ஒரு சூழ்நிலையையும் நீ விட்டு விடாதே. உன் முன்னால் நான் வந்து சேர்கின்ற இந்த தருணங்களை எந்த நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ, உனக்காக இந்த கருப்பன் நான் எதையெல்லாம் உணர நினைக்கின்றேனோ அதை எல்லாவற்றையுமே நான் உடனுக்குடன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே கருப்பன் சட்டென்று உன் முன்னால் வந்து சொல்கிறேன் என்றால் நான் உன் மீது கொண்ட அன்பு உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, கருப்பன் எதையுமே தேவையில்லாமல் உனக்கு சொல்வதும் இல்லை, அதை சொல்லி உன் மனதை கலைப்பதும் இல்லை. நீ என் வழி வர வேண்டும், நீ என் வசமாக வேண்டும். அப்படியானால் கருப்பனின் பேச்சை கேட்டு வருகின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே சரியாக உணர்ந்து கொண்டு விடுவார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடியும் உனக்கு நான் கொடுப்பது எல்லாமுமே உன்னை எந்த அளவிற்கு மனமகிழ்ச்சியில் கொண்டு வந்து சேர்க்கின்றதோ அதை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று செய்வதும் உனக்கு என்னவென்று ஏற்றுக்கொள்வதும் இந்த வாழ்க்கை முழுமைக்குமே உன்னை பேரதிசயப்படுத்துவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நாம் எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கானது என்று நினைக்கிறோமோ, எந்த இடத்தை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் என்று நாம் புரிந்து கொள்கிறோமோ, அது எல்லாமுமே அப்பனின் ஆசிகளோடு உனக்கு நடக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கிறதல்லவா? நம்மை சுற்றி வருகின்ற மனிதர்களை எல்லாம் யாரென்று நமக்கு அடையாளப்படுத்துகிறதல்லவா? அப்படியானால் அந்த நேரம் அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? நம்மை தேடி வருகின்ற எல்லாமும் நமக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா?
இந்த கருப்பன் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக சொல்லிவிடுவதற்கான காரணம் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நின்று நீ ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் என்பதனை என் பிள்ளையே, சூழ்ச்சிகளும் சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக திரும்பிவிட்டது என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையை பதம் பார்த்து விடும். அதே நேரம் நீ இருக்கின்ற நாட்களை உனக்கானதாக மாற்றிவிட நீ தயாராக இருக்கிறாய் என்றால் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சரியான முடிவை கொடுத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு உணர்த்துகின்ற நேரம் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை அந்த இடத்தில் நின்று உனக்கானவற்றை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து நீ கண்கலங்கி நின்றிருக்கும் நேரம் உனக்காக இந்த கருப்பன் முன் வந்து நிற்கின்ற இந்த மாற்றங்களை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். மகிழ்ச்சி என்ற ஒன்றை நாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் கண்டதில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தாதே. உனக்கான மகிழ்ச்சியை எண்ணி பதினோராவது நாள் உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். அத்தோடு எல்லாம் முடிய போகிறது என்பதும் அல்லது அத்தோடு எல்லாம் தொடரப்போகிறது என்பதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. நீ என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கின்ற நேரம் உனக்காக இந்த கருப்பன் தருவதையெல்லாம் நிச்சயமாக நீ சொல்லிவிட வேண்டும். எத்தனையோ முறை கருப்பன் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு பாடங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு கற்றுத் தருவதை நீ உணராமல் சென்று விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கருப்பன் இருந்து நடத்துவது உன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சி என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எண்ணி பதினோரு நாட்கள் மட்டுமே உன் கால்கள் செயல்பட போகிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் நீ என்னவெல்லாம் இந்த நேரத்தில் யோசிக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்துப் பார். ஒருவேளை நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் உன் மனதிற்குள் புதிந்து விட்டது என்றால் உன்னுடைய வாழ்க்கை இனி உன் கையில் இல்லை. கருப்பன் என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்று நீ நினைத்து என்னை உதறுவாயானால் நிச்சயமாக நடப்பது எல்லாமும் ஒன்றுமில்லாமல் போகும். ஏன் தெரியுமா? கருப்பனின் வார்த்தைகள் ஒருவரினுடைய மனதிற்குள் பதியவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வார்த்தைகள் அவர்களை வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் புரியாத ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றுவிடும். தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நாம் சொல்லிவிட வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவென்பதும் ஏதுவென்பதும் நீ கவனத்தில் எடுத்துச் சொல்லும் பொழுது இவை அத்தனையுமே இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் ஆசைப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உன்னுடைய கால்களை இந்த பதினோரு நாட்களும் நான் ஓடச் செய்ய போகின்றேன். அதாவது என் பிள்ளை, நாளைய விடியல் முதல் என்று நீ எடுத்துக்கொள்.
கருப்பன் சொல்லும் பொழுதே என் பிள்ளை என்ன நினைக்கும் தெரியுமா? கருப்பா, நான் உன்னுடைய பிள்ளை, நாளை என்ன நாளை, நான் இப்பொழுதே தொடங்குகிறேன், இந்த நொடியை இதனை செய்ய விரும்புகிறேன் என்று என் பிள்ளை சொல்வாய். அந்த அளவிற்கு என் பிள்ளை என்னை கண்டு நீ உன்னை பலமாக்கி கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படியானால் இன்றே நீ செய்ய தொடங்கு. உன்னுடைய கால்கள் ஓரிடத்தில் முடங்காமல் எந்தெந்த விஷயங்களில் உன்னுடைய முயற்சியை எல்லாம் நீ கைவிட்டாயோ, எந்தெந்த விஷயங்களில் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை எல்லாம் நீ தொலைத்தாயோ, எப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் உன்னுடைய வாழ்க்கையை எல்லாம் நீ விட்டு விலகி நின்றாயோ, எந்த விஷயங்களினால் உனக்குள் தோன்றுகின்ற எல்லாமும் ஒன்றுமில்லாமல் போனதோ, எப்படிப்பட்ட காரியங்களை உன்னை செய்ய விடாமல் தடுத்தார்களோ, இதையெல்லாம் நீ செய்ய தொடங்கு. உனக்கு உறுதியாக இருப்பது கருப்பன் நான் எனும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையுமே நீ தவிர்க்க கூடாது. எந்த விஷயத்தையும் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. உனக்கென்று நான் சொல்ல நினைக்கின்ற மாற்றங்கள் இனி உன்னை பலப்படுத்த போகிறது. உனக்கென இந்த கருப்பன் கொண்டு வந்து தருகின்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்த போகிறது. என்னவென்றும் ஏதுவென்றும் கருப்பன் சொல்ல என் பிள்ளை அதை நீ சரியாக புரிந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடப்பதை நீ என்றுமே சரியாக உணர்ந்திடுவாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை இதை நீ தெளிவாக புரிந்திடுவாய். அப்பனின் ஆணைப்படி உன் வாழ்க்கையில் நீ நடப்பது ஒவ்வொன்றும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு செயல்படுத்துகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை பக்குவப்படுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் என்ன சொல்கிறேன் என்பது உனக்கு புரிகிறதல்லவா? பதினோரு நாட்கள் கெடு வைக்கிறேன். இந்த கருப்பன் முழுக்க முழுக்க உன்னோடு இருக்கின்றேன். செய்கின்ற செயலை திறமையாக செய். அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கை என்று தெரிந்த பிறகும் கூட இந்த நொடியை நீ வீணடித்து கொண்டிருப்பதை என்னால் இனி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னால் இதனை ஒருபொழுதும் இல்லை என்று மறுக்க முடியாது. உனக்காக நான் வருகின்ற காலம் உனக்கு என்னவெல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் எடுத்து தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்திட வேண்டும். நம்பிக்கை கொண்டு நல்ல விஷயங்களை நடத்தும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே அப்பனின் அருளாசிகளோடு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நான் இதை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் முன்னால் நிற்கும் இந்த நேரத்தை ஒருபொழுதும் நான் தவிர்க்க மாட்டேன். இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னோடு இருந்து உனக்கு நடத்தும் இந்த காரியங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் சொன்னது போல என் பிள்ளை நீ முன்னேற வேண்டிய நேரம் ஆரம்பித்து விட்டது. அப்பனின் ஆசைகளின்படி என் பிள்ளை நீ நினைத்த வாழ்க்கையை அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என் பிள்ளையே, நம் மீது அன்பு கொண்டவர்களை நாம் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் விலக்கிவிடக் கூடாது. நம் மீது உண்மையான அன்பு வைத்து நம்மை தொடர்கின்றவர்களை நாம் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் ஒதுக்கிவிடக் கூடாது. அதே நேரம் எந்த அன்பு நம்மை சோதித்து பார்க்கிறதோ, எந்த அன்பு நம்மை வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைக்கிறதோ, நிச்சயமாக அந்த அன்பை நாம் ஒருபோதும் நாடக்கூடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் பிரச்சனைகளும் உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறும்படி இந்த கருப்பனுடன் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கிட வேண்டும். கருப்பனுடனிருந்து உனக்கு கொடுக்கும் இந்த காலத்தை நீ உனக்கானதாக மாற்ற வேண்டும். பதினோரு நாட்களும் என் பிள்ளை நீ என்னென்ன முயற்சிகளை செய்து எப்படிப்பட்ட வெற்றியை எல்லாம் பெறப்போகிறாய் என்பதனை நானும் கண்கூடாக காணத்தானே போகின்றேன். என் பிள்ளை ஆசைப்படுவது போல உனக்கு பல விஷயங்கள் நடக்கப் போவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். முன்னின்று நான் உனக்கு எதையும் செய்துவிட வேண்டும். முன்னின்று உனக்கு எதையும் நான் நடத்திவிட வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய கவலைகளும் தேவையில்லை. கருப்பன் முன்னிற்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய தயக்கமும் இனி வேண்டாம். நான் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கை அடுத்த கட்ட மாற்றத்தை கொண்டு வந்து உன்னை பயணிக்கச் செய்ய போகிறதல்லவா? நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாமுமே மாறப்போகிறது. நீ எதிர்பார்ப்பது போல எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்கப் போகின்றது. உனக்கான நம்பிக்கையை கொடுக்க எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த கருப்பனை நீ ஒரு காலமும் விட்டு விடாதே. ஒருபோதும் என்னை நீ தவிர்த்து விடாதே. கருப்பனின் அன்பு உனக்கு வேண்டியதை நீ விரும்பியபடியே கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுப்பது எல்லாமுமே உன்னை நிச்சயமாக மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளிவிடச் செல்லும் என்பதனை மறக்காதே. அப்பனின் அன்பு இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் உனக்கு கொடுத்திட்ட பல வழிகளை நீ பின்பற்றி இருப்பாயானால் இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கு வரக்கூடிய நேரங்களை நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நான் எதற்கும் உன்னை தேடி வரும் இந்த மாற்றங்கள் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தட்டும். அப்பனின் ஆணைப்படி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கட்டும். கருப்பன் எதையெல்லாம் உனக்கென கொடுக்கின்றேனோ, எதையெல்லாம் உன் முன்னால் நின்று நான் நடத்த எதிர்பார்க்கின்றேனோ, அவை அத்தனையுமே உன்னை தேடி வருகின்ற இந்த காலத்தில் நின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கருப்பன் இப்பொழுது சொன்ன விஷயம் உனக்கு புரிந்து விட்டதல்லவா? பதினோரு நாட்கள் நான் உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி நீ செய்கின்ற எல்லா செயலிலும் முனைப்போடு இறங்கிவிட்டாயானால் உன்னுடைய முயற்சிக்கான வெற்றியை நான் கொடுக்கின்றேன். உன்னுடைய முயற்சிக்கான நன்மையை நான் கொடுக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு ஒவ்வொன்றையும் நான் சரியாக உணர்த்திவிட முன் வருகின்றேன். இனி எதையும் எண்ணிக்கொண்டு நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை நான் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனிருந்து எதையுமே உன்னுடைய வாழ்க்கையை வெற்றியை உனக்கு கொடுக்க என்னாலும் உனக்காக முன் வருகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை பலப்படுத்தி கொண்டே இரு. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருவது எல்லாமுமே நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். கருப்பன் என்னவெல்லாம் உனக்கு எதிர்பார்க்கிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக புரிய வைக்க வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டும். கருப்பனின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையில் நீ எதை செய்ய நினைத்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வருவதை நீ என்னாலும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஒரு அடி தொலைவு கூட இந்த வாழ்க்கையை நம்மால் எதையும் செய்ய முடியாதபடிக்கு எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக நடக்கவில்லையே என்று நினைத்து கலங்காதே. நடக்கும் நேரத்தை குறித்து விட்டேன். நீ இந்த நேரத்தை தவறவிட்டாயானால் இந்த பதினோரு நாட்கள் கழிந்த அடுத்த நாளிலிருந்து நீ முடங்கித்தான் போவாய். உன் வாழ்க்கையே முடக்கத்தை கண்டுவிடும் என் பிள்ளையே. அதனால்தான் இந்த கருப்பன் சொன்னது, இந்த பதினோரு நாட்களும் நீ உனக்கு தந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கும். உனக்கென்று நான் உருவாக்கி தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஒன்றுமில்லாததாக மாறும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ உறுதி கொண்டு உன் வாழ்க்கையை மனப்புரிதல் கொண்டு நல்லபடியாக நீ நடத்திவிட எப்பொழுதும் துணிந்துவிடு. கருப்பன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். கருப்பன் எடுத்து வைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை உன்னுடைய வாழ்க்கையாக நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு எல்லாமும் நான் நிறைவாக எடுத்துச் சொல்லும் ஒரு விஷயம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
இத்தனை நாளும் இந்த கருப்பன் உனக்கென்று வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்படி எடுத்துக்கொண்டாயோ தெரியாது. ஆனால் இனிமேல் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் பதிந்து கொண்டே இருக்கட்டும். கருப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கை உன்னை வழிநடத்துவதை நீ தெரிந்து கொண்டே இருக்கட்டும். காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக தருகிறது என்றால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெளிவாகவே நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனையிலும் உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேனோ அவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுக்க தயாராக இருக்கட்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை நான் உனக்கு நடத்திவிட துணிந்து விட்டேன் என்றால் இனி என்ன நடந்தாலும் சரி, அவை அத்தனையுமே உனக்கு சரியானவற்றை தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை நான் மேலும் மேலும் தொடர்ந்து வருகிறேன் எனும் பொழுது உன் முன்னால் நான் நிற்கும் இந்த நேரங்களை எப்பொழுதுமே உனக்கு நான் சரியாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை என்றுமே உனக்கே உனக்கானதாக உருவாக்கி தரும் இந்த மாற்றங்கள் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பனின் அன்பு உனக்கு இனிமேல் தரக்கூடிய விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வரும் எல்லாமும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அப்பாவின் அன்பினை புரிந்து கொண்டு ஓடத் தொடங்கு. நான் வருகிறேன் உன்னோடு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.